மைதா மாவில் லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு திராட்சை, முந்திரி, மைதா மாவு, ஒரு ஸ்பூன் நெய், இதை வச்சு நம்ம ஒரு லட்டு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முந்திரி, திராட்சை, மைதா மாவு, நெய், ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துருங்க. வேகமாக வச்சிடாதீங்க, ஒரு மாதிரி கருத்துரும், முந்திரி பருப்பு நல்லா இருக்காது. இது மாதிரி ப்ரௌனாக வறுத்து எடுத்துங்க. அதை எடுத்துட்டு அதே நெய்யில் மைதா மாவு எடுத்து கொட்டி கலருங்க. இதை நல்லா வறுக்கணும் அந்த நெய்யிலேயே. அந்த நெய் போதும், அதுலேயே நல்லா வறுத்திடுங்க. நல்லா வறுத்துட்டே இருங்க. கொஞ்சம் கலர் மாறும், அப்போ ஸ்டாப் பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நல்லா வறுத்துக்கோங்க. கையை விடாமல் வருங்க. கையை விட்டுட்டிங்கன்னு வச்சுக்க அங்கங்கே தீஞ்சிரும். நல்லா இதை மாதிரி கையை விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான சர்க்கரை. அவ்வளோதான். மாவு வறுத்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கோங்க. அதே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் போல் கலருக்காக கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டுங்க. நான் எல்லோ கலர் போட்டிருக்கேன், நீங்கள் எந்த கலர் வேணாலும் போட்டுங்க. இப்போ அந்த மைதா மாவை எடுத்து அதில் கொட்டி நல்லா கிண்டிடுங்க. இதை மாதிரி கட்டி இல்லாமல் கிண்டுங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்றும் ஆகாது, தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு கலரிட்டு இப்போ பாருங்கள், நல்லா கலரியாச்சு. இப்போ கொஞ்சம் அந்த கொஞ்சம் நெய் வச்சுருந்தேன் பாருங்கள், அரை ஸ்பூன், அந்த நெய்யை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. இப்போ அந்த நெய்யை ஊற்றி இப்படி நல்லா கலரிடுங்க. கலரிட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருங்க, திராட்சையும் சேர்த்துருங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை கையிலே பிசைஞ்சிக்கலாம். ஆனால் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். சூடு ஆறின பிறகு இதை பாருங்க, இந்த மாதிரி எடுத்து கிண்ணத்தில் வச்சுட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிருங்க. அப்படியே எல்லாம் ஒன்று போல் சேர்ற மாதிரி பிசைங்க. இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. லட்டு எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பிடணும் போல் தோணுதில்ல.
இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த லட்டை. லட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.